مني جنابه عن إياد بن لقيط عن الجهدمة امرأة بشير بن الخصاصية رضي الله عنها قالت: أنا رأيت رسول الله صلى الله عليه وسلم يخرج من بيته ينفض رأسه وقد اغتسل برأسه ردغ أو قال ردع من حناء أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உங்கள் மீது உண்டாவதாக. ஷமாஇலுத்திர்மிதி பாடத்தொடரில் ஆறாவது வகுப்பிலே இருக்கிறோம். இன்றைய பாடம் பாபு மா ஜாஅ ஃபி ஹிதாபி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தலைக்கு மருதாணி பாவித்திருக்கிறார்களா என்ற விஷயத்தை பற்றி தான் இந்த பதிவிலே தெளிவாக பார்க்க இருக்கிறோம். இந்த ரதியல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே நான் சென்றேன். அப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, இது உங்களுடைய மகனா? அதற்கு நான் சொன்னேன், ஆமா யா ரசூலல்லாஹ், இது என்னுடைய மகன் தான், நீங்கள் சாட்சியாக இருங்கள் என்று சொல்லிவிட்டு அதற்கு பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா யஜ்னி அலைக வலா தஜ்னி அலை. சுப்ஹானல்லாஹ், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இவர் செய்யும் குற்றத்திற்கு நீயோ, நீர் செய்யும் குற்றத்திற்கு இவரோ சொன்னார்கள். அதாவது நீங்க செய்யக்கூடிய குற்றத்திற்கு இன்னொருவர் பொறுப்பாக மாட்டார், அவர் செய்யக்கூடிய குற்றத்திற்கு நீங்கள் பொறுப்பாக மாட்டீர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக கூறினார்கள். கண்ணியமானவர்களே, நபி அவர்கள் முக்கியமான ஒரு விடயத்தை சொல்லியிருக்கிறார்கள், தற்காலத்துக்கு தேவையான ஒரு விடயம் என்று சொன்னால், தற்பொழுது இப்ப நடக்கக்கூடிய சிச்சுவேஷன் என்னன்னு சொன்னால், யாரோ செய்யக்கூடிய தப்புக்காக வேண்டி யாரோ தண்டனை அனுபவிக்கிறார்கள், யாரோ செய்த தவறுக்காக வேண்டி எத்தனையோ பேர் அப்பாவிகள் சிறைச்சாலையில் இருக்கிறார்கள். இது இஸ்லாத்தில் அவர்தான் தண்டனையை பெற வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறார். அதனால் அப்பாவிகள் தண்டிக்கப்படக்கூடாது என்று 1400 வருடங்களுக்கு முன்னாலே ஹியூமன் ரைட்ஸ், மனித உரிமைகளை பற்றி உலகத்தில் பிரெஞ்சில் இருக்கக்கூடியவர்கள் தான் உலகத்தில் முதலாவதாக மனித உரிமைகளை பற்றி பேசியிருக்கிறோம் என்று அவர்கள் கூறுகிறார்கள். 1700 கிறிஸ்துக்கு பின் 1783வது வருடம் இவர்கள் மனித உரிமைகளை பற்றி பேசியிருக்கிறார்கள். இதுதான் உலகத்திலே பேசப்பட்ட முதலாவது தருணம் என்று இவர்கள் கூறுகிறார்கள். ஆனால் கண்ணியமானவர்களே, கிறிஸ்துக்கு பின் 1700 இவர்கள் பேசியிருக்கலாம். ஆனால் இதற்கு முன்னால் கிபி 600 சொச்சம் வருடத்திலேயே முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹியூமன் ரைட்ஸ், மனித உரிமைகளை பற்றி தெளிவாக பேசிவிட்டார்கள். ஆக கண்ணியமானவர்களே, பிறகு அபூ ரம்சா என்று சொல்லக்கூடிய ரிஃபாஅத் இப்னு யஸ்ரிபி ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, வரஐத்து அஷ்ஷைப அஹ்மர், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நரைமுடிகள் சிவப்பு நிறத்தில் இருப்பதை நான் கண்டேன் அப்படின்னு இந்த ரிவாயத்தை இந்த சஹாபி சொல்லி முடிக்கிறாங்க. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முடி சிவப்பு நிறத்தில் இருந்தது என்று இந்த ரிவாயத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்த ரிவாயத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்ட்ட கேட்கப்படுது, ஹல் ஹதப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாயம் பூசி இருக்கிறார்களா? அருமையானவர்களே, ஹதப என்ற வார்த்தை ஹதீஸிலே வந்தால் அதற்கு டை அடிப்பது என்ற கருத்து வராது. முஹத்திஸூன்கள், ஹதீஸ்களை விரிவுரையாளர்கள், வல்லுநர்கள் கூறுகிறார்கள், ஹதப என்ற வார்த்தைக்கு என்ன கருத்து என்று சொன்னால் மருதாணி அடித்தல் என்பது தான் இந்த இடத்திலே நாட்டம், டை அடிப்பது இந்த இடத்திலே நாட்டம் கிடையாது என்று கூறுகிறார்கள். அந்த அடிப்படையில் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட கேட்கப்பட்டுச்சு, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மருதாணி போட்டு இருக்கிறார்களா, தலைக்கு மருதாணி போட்டு இருக்கிறார்களா? இவங்க சொன்னாங்க, நஅம், ஆம், நபி அவர்கள் தலைக்கு மருதாணி போட்டு இருக்கிறார்கள். அடுத்த ரிவாயத் பஷீர் இப்னுல் ஹசாசியா ரலியல்லாஹு அன்ஹு இவர்களுடைய மனைவி ஜஹ்தமா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, அன ரஅய்து ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யஹ்ருஜு மின் பைத்திஹி, ஒரு தடவை நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்தேன், நபி அவங்க வீட்டிலிருந்து வெளியாகினாங்க. எப்படின்னு சொன்னா, நபி அவர்கள் குளித்திருந்தார்கள், அதனால் தலைமுடிகளை உதறியவாறு வீட்டை விட்டு வெளியாகுவதை நான் கண்டேன். வபிரஸிஹி ரதுகுன் அல்லது ரதுஉன் மின் ஹின்னா, நபி அவர்களுடைய தலையிலே மருதாணியுடைய சாயம் இருந்ததை நான் கண்டேன் என்று தெளிவாக ஜஹ்தமா ரலியல்லாஹு அன்ஹா மருதான் என்ற வார்த்தையை பாவித்திருக்கிறார்கள். அப்ப மேலே சொல்லப்பட்ட இரண்டு ரிவாயத்துகளின் மூலமாக இந்த ரிவாயத்தை வைத்து பார்க்கும் பொழுது விளங்குகிறது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் டை அடிக்கவில்லை. அருமையானவர்களே, ஆண்கள் மருதாணி கை காலுக்கு போட முடியுமா? அடுத்தது டை, கலர் டை அடிக்க முடியுமா? குறிப்பாக கருப்பு நிற டை ஆண் பெண் இரு தரப்பினரும் அடிக்க முடியுமா என்ற முக்கியமான ஒரு தலைப்பு இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் இதை பற்றிய தெளிவான விளக்கத்தை நாளைய பதிவிலே கூறுகிறேன். கருப்பு டை அடிக்க முடியுமா? அடுத்தது தற்பொழுது திருமணம் என்று வரும் பொழுது மணமகன் என்ன செய்யறாரு, ரெண்டு கடைசி விரலுக்கு அல்லது எல்லா ஐந்து விரல்களுக்கும் மரத்தோண்டி போடுறாங்க. தற்காலத்தில் அது ஒரு ஃபேஷனாக மாறி இருக்குது. இது இஸ்லாத்தில் அனுமதிக்கப்பட்டதா? பெருநாள் தினம் வந்துவிட்டால் வாலிபர்கள் என்ன செய்யறாங்க, இந்த சுண்டு விரல் என்று சொல்வோமே, இந்த விரலுடைய நகத்துக்கு மரத்தோண்டி போடுகிறார்கள், காலுடைய பெருவிரலுக்கு மரத்தோண்டி போடுகிறார்கள். இவைகள் எல்லாம் இஸ்லாத்திலே அனுமதிக்கப்பட்டதா என்ற விடயத்தை இன்ஷா அல்லாஹ் தெளிவாக நாளைய பதிவிலே பார்ப்போம். ஆக கண்ணியமானவர்களே, அப்ப இந்த ரிவாயத்தை பார்க்கும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மருதாணி போட்டிருக்கிறார்கள். அடுத்த ரிவாயத் தெளிவாக அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ரிவாயத் வருது, ரஅய்து ஷஅர ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஹ்தூபன், நபி அவர்களுடைய தலைமுடியை நான் பார்த்திருக்கிறேன், மஹ்தூபன், அது மருதாணி போடப்பட்டதாக இருந்தது என்று அனஸ் ரலியல்லாஹுடைய ரிவாயத்தும் வருகிறது. ஆக கண்ணியமானவர்களே, இந்த பாபுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தலைக்கு மருதாணி போட்டிருக்கிறார்கள் என்ற விடயம் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த அடிப்படையில் இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஷரஹ் முஸ்லிமுடைய விரிவுரையிலே கூறுகிறார்கள், அம்மா ஹிதாபுல் யதைனி வர் ரிஜ்லைன் பில் ஹின்னா ஃபமுஸ்தஹப்பத்துன் லில் முத்தஸவ்விஜா லில் அஹாதீஸில் மஷ்ஹூரா. மருதாணியுடைய விடயத்தில் ஹஜ்ரத் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, கைகள், இரண்டு கைகள் இரண்டு கால்களுக்கு மருதாணி போடுவது யார்? லில் முத்தஸவ்விஜா, திருமணம் முடிக்கக்கூடிய பெண், இரண்டு கால்களுக்கும் இரண்டு கைகளுக்கும் மரத்தோண்டி போடுவது என்பது முஸ்தஹப்பத்துன், இஸ்லாத்திலே வரவேற்கத்தக்க விடயம். ஏனென்று சொன்னால் இந்த விடயத்திலே சஹீஹான பல ஹதீஸ்கள் இருக்கிறது என்பதாக இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்றாங்க. பொதுவாக மருதாணி என்று வரும் பொழுது பெண்கள் தேவைக்காகவும் போடலாம், அழகுக்காகவும் போடலாம். இன்ஷா அல்லாஹ் இதை பற்றி நாளைய பதிவிலே தெளிவுபடுத்துகிறேன். ஆனால் கண்ணியமானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தலைக்கு மருதாணி போட்டிருக்கிறார்கள். அதனால் ஆண்கள் மரத்தோண்டி மருதாணி போட முடியுமா என்று பார்த்தால் உலமாக்கள் தெளிவாக கூறுகிறார்கள், வஹுவ ஹராமுன் அலர் ரிஜாலி இல்லா லிஹாஜத்தி ததாவி, வைத்தியம் சிகிச்சையுடைய தேவைக்காகவே அன்றி வேற எந்த ஒரு தேவைக்காக வேண்டியும் ஆண்கள் மரத்தோண்டி மருதாணி போடுவது விலக்கப்பட்டது, இஸ்லாத்திலே ஹராம் என்பதாக கூறுகிறார்கள். ஏன்? இதற்கு ஆதாரமாக புகாரியிலே வரக்கூடிய ரிவாயத்தை உலமாக்கள் கொண்டு வருகிறார்கள். புகாரியுடைய ரிவாயத் என்ன வருது? அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்னாங்க, நபி அவங்க சொன்னார்கள், லஅனல்லாஹுல் முத்தஷப்பிஹீன பின் நிசாஇ மினர் ரிஜா, ஆண்களிலே பெண்களுக்கு ஒப்பாக கூடியவர்களையும், வல் முத்தஷப்பிஹாத்தி பிர் ரிஜாலி மினன் நிசா, பெண்களிலே ஆண்களுக்கு ஒப்பாக கூடியவர்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சபிக்கிறான் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். இந்த ஹதீஸுல் மூலமாக உலமாக்கள் என்ன சொல்ல வருகிறார்கள், மார்க்க அறிஞர்கள் என்ன கூற வருகிறார்கள் என்றால், மருதாணி என்பது பெண்கள் போடக்கூடிய ஒரு விடயம். பெண்கள் போடக்கூடிய இந்த விடயத்தை ஆண்கள் அழகுக்காகவோ அல்லது வேறு தேவைகளுக்காகவோ போட்டால் இவர்கள் பெண்களுக்கு ஒப்பாகிறார்கள். ஷேக் சாலிஹ் ஹுசைமீன் அவர்களுடைய ஃபத்வாவும் இதுதான். அதனால் பெண்களுக்கு ஒப்பாகுவதின் காரணமாக ஆண்களுக்கு அழகுக்காகவோ வேறு தேவைகளுக்காகவோ போட முடியாது. அப்படி போடுவதாக இருந்தால் சிகிச்சைக்காக வேண்டி போடலாம். அடுத்து இன்னொரு காரணத்தை சொல்கிறார்கள். வைங்கானல் மக்சூத் சொல்றாங்க என்னண்டா, நரைத்த முடி அதிகமாக இருக்குது, இந்த நரைத்த முடிக்காக வேண்டி மருதாணி போட முடியுமா என்று கேட்டால் கண்ணியமானவர்களே, ஃபர்ராஜிஹு ஜவாசுஹு, நபி உலமாக்கள் மார்க்க அறிஞர்கள் சொல்றாங்க, தலைமுடி நரைத்ததாக இருந்தால் இதற்காக வேண்டி ஆண்கள் மருதாணி போடுவது ஜாயிஸ், இஸ்லாத்திலே அனுமதிக்கப்பட்ட விடயம் என்பதை தெளிவாக கூறுகிறார்கள். அழகுக்காகவோ அல்லது இந்த சுண்டு விரல், கால் விரல் அல்லது 5 விரல்களுக்கு அந்த தொப்பி போடுவது போல் ஆண்கள் மருதாணி போடுவதற்கு அனுமதி கிடையாது. போடுவதாக இருந்தால் சிகிச்சைக்காக வேண்டி போட முடியும், அல்லது தலைமுடிகள் நரைத்திருந்தால் இதற்காக வேண்டி போடுவதற்கு இஸ்லாத்திலே அனுமதி இருக்கிறது. இதற்கு தலைக்கு மருதாணி ஆண்களுக்கு போட முடியும் நரையின் காரணமாக என்பதற்கு முஸ்னத் அஹ்மத், திர்மிதி, அபூ தாவூத், இப்னு மாஜா, நசாயி போன்ற 5 ஹதீஸ் கிரந்தங்களிலே ஒரு ஹதீஸ் பதியப்பட்டிருக்கிறது. இதைத்தான் ஆதாரமாக மார்க்கறிஞர்கள் எடுக்கிறார்கள். அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ரிவாயத் வருது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்ன அஹ்ஸன மா கய்யர்தும் பிஹி ஹாதா ஷைப அல் ஹினா வல் கத்ம். நபி அவங்க சொன்னாங்க, உங்களுடைய நரை முடிகளை எதை கொண்டு நீங்கள் மாற்றுவீர்களோ அதிலே மிகவும் அந்த பொருட்களிலே மிகவும் சிறந்தது மருதாணியும் கத்தும் என்ற புட்களும் என்று நபி அவர்கள் தெளிவாக ஹதீஸிலே சொல்லியிருக்கிறார்கள். கத்தும் என்றால் ஒரு வகை புல், இதை அரைக்கும் பொழுது மருதாணியுடைய சாயம் போல் இதிலும் ஏற்படும். இந்த புட்களை பயன்படுத்தி மருதாணி போட முடியும் என்று ஹதீஸிலே தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப இந்த ஹதீஸை ஆதாரமாக வைத்து மார்க்க அறிஞர்கள் கூறுகிறார்கள், ஆண்கள் தங்களுடைய நரை முடிகளை மருதாணியின் மூலமாக போட முடியும், தலைக்கு போட முடியும் என்று கூறுகிறார்கள். இதே போல சஹீஹ் முஸ்லிம்ல அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு ரிவாயத் வருது, இஹ்ததப அபூபக்கர் பில் ஹின்னா வல் கத்ம். ஹஜ்ரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அவர்கள் மருதாணி அடுத்தது கத்தும் என்ற இந்த இலைகளை அரைத்து தலைக்கு மருதாணி போட்டிருக்கிறார்கள் என்று தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக கண்ணியமானவர்களே, சுருக்கம் என்னவென்று சொன்னால், மருதாணியுடைய விடயத்திலே பெண்கள் எவ்வளவு வேண்டுமானாலும் போடுவதற்கு அனுமதி இருக்கிறது. ஆனால் ஆண்களுக்கு அழகுக்காகவோ வேறு தேவைகளுக்காகவோ போட முடியாது. அப்படி போடுவதாக இருந்தால் இரண்டு காரணங்கள். உடம்பிலே ஏதாவது நோய் ஏற்பட்டிருக்கிறது, அந்த நோயுடைய நிவாரணி மருதாணியில் தான் இருக்கிறது என்று வைத்தியர்கள் டாக்டர்ஸ்மார் சொல்லி இருந்தால் அவர் அந்த நேரத்திலே நோய்க்காக வேண்டி அந்த சிகிச்சைக்காக வேண்டி மருதாணியை எடுப்பதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. சிலர் உடம்புடைய சூட்டுக்காக வேண்டி தலையிலே அப்படியே மருதாணியை அரைத்து வைப்பார்கள், கால் பாதத்திலே அரைத்து வைப்பார்கள். பல நோய்களுக்குரிய ஷிஃபாவை அல்லாஹ் இந்த மருதாணியிலே வைத்திருக்கிறான். இரண்டாவது காரணம் நரை முடிகள், நரைத்த முடிகள். ஆண்களுக்கு இப்படியாப்பட்ட நரைத்த முடிகள் இருந்தால் அவர்கள் மருதாணியின் மூலமாக அந்த நரைத்த முடிகளுக்கு போட முடியும் என்று தெளிவாக ஹதீஸிலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக கண்ணியமானவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முன்மாதிரி எல்லா விடயத்திலும் எமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. இது முக்கியமான ஒரு தலைப்பு. சிலர் தற்காலத்தில் சிலர் கருப்புடை, கருப்பு சாயம் தலைக்கு பூசுகிறார்கள். அவர் 50 வயதுடையவராக இருக்கிறார். சாயம் கருப்புடை அடித்ததற்கு பிறகு அவரை பார்க்கும் பொழுது 25-30 வயது இளைஞரை போல் இருக்கிறார். இது இஸ்லாத்திலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறதா? இதே போலத்தான் பெண்களுக்கும், வயோதிப பெண்கள் தங்களுடைய முடிகளுடைய நிறத்தை கருப்பு நிறமாக வைத்துக் கொள்வதற்காக கருப்புடை, பியோ கருப்பு பிளாக் டையை அடிக்கிறார்கள். இது இஸ்லாத்திலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறதா என்ற விஷயம் கட்டாயமாக பார்க்கப்பட வேண்டும். இன்ஷா அல்லாஹ் இதை பற்றிய முழுமையான தெளிவை நாளைய பதிவிலே உங்கள் முன்னால் நான் சமர்ப்பிக்கிறேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஷமாஇலுத்திர்மிதி மூலமாக நபி அவர்களுடைய சுன்னாக்களை, வழிமுறைகளை அணு அணுவாக பின்பற்றக்கூடிய கூட்டத்திலே சேர்த்தருள்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.